கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சந்தோஷமாக இருக்கிறீங்களா? சமாதானமாக இருக்கிறீங்களா? சுகமாக இருக்கிறீங்களா? ஆமென். கர்த்தரை தேடுகின்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் தேவன் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் சுகத்தையும் பலத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்து நடத்துகிறவராய் எப்போதும் நம் வாழ்க்கையில் இருப்பதற்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூன் மாதம் ஒன்றாம் தேதி ஆண்டவர் நமக்கு வாக்குத்தத்தமாய் கொடுக்கிற வசனம் எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினொன்றாவது வசனம். உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தர் இந்த ஜூன் மாதம் உங்களுக்கு, உங்கள் குடும்பத்துக்குள்ளாக, உங்களுக்குள்ளாக, நீங்கள் செய்கின்ற வேலைகளுக்குள்ளாக தேவன் நற்சீரை உண்டாக செய்வேன் என்று ஜூன் மாதம் உங்களுக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். முந்தின சீரை பார்க்கலாம், நீங்கள் முந்தி இருந்த சமாதானத்தை விட, ஆசீர்வாதத்தை விட, சுகத்தை விட இன்னும் இரட்டிப்பான பலனால், இரட்டிப்பான நன்மையினால் நான் உங்களை நடத்துவேன், திருப்தியாக்குவேன், ஆசீர்வதிப்பேன் என்று கர்த்தர் என்று வாக்கு பண்ணுகிறார். யோபு தன்னுடைய வாழ்க்கையில் இருந்த அனைத்து விதமான எல்லா விதமான ஆசீர்வாதங்களையும் இழந்து நின்றார். இருந்த பிள்ளைகள், ஆடு மாடுகள், இருந்த சொத்து பத்து எல்லாமே, இருந்த எல்லா ஆசீர்வாதங்களும் யோபு விட்டு போய்விட்டது. ஆனாலும் யோபு கர்த்தருக்கு உத்தமனாய் உண்மையாயிருந்தார். ஒரு வார்த்தை கூட கர்த்தரை குறை சொல்லவே இல்லை. அந்த மனிதனை கர்த்தர் இரட்டிப்பான நன்மையினால், இரட்டிப்பான ஆசீர்வாதத்தினால், இழந்து போன அனைத்தையும் கர்த்தர் மறுபடியும் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தினாலும் இரட்டிப்பான நன்மையினாலும் யோபுவை தேவன் ஆசீர்வதித்தார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில் இருக்குமானால் சில நேரங்களில் சில காரியத்தை நிமித்தம் சில நன்மையை இழந்திருக்கலாம், சமாதானத்தை இழந்திருக்கலாம், சுகத்தை இழந்திருக்கலாம், ஆசீர்வாதங்கள் இழந்திருக்கலாம். யோபுக்கு தேவன் கொடுத்த மாதிரி நம் கர்த்தருக்கு உண்மையாக இருப்போமானால் கர்த்தர் மறுபடியும் நமக்கு ஆண்டவர் இரட்டிப்பான நன்மையினாலும் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தினாலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார், நடத்துவார். உங்கள் வெட்கத்துக்கு பதிலாக இரட்டிப்பான பலன் வரும் என்று சுயத்தில் வாசிக்கிறோம் அல்லவா? இரட்டிப்பான பலனை தேவன் தருவார், தந்து நம்மை ஆசீர்வாதமாக வழி நடத்துவார். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்ம வாழ்க்கையை நாம் செய்கின்ற, நீங்கள் செய்கின்ற ஒவ்வொரு வேளையில் நல்ல ஆண்டவர் வருமானத்தை கர்த்தர் கட்டளையிடுவார். ஆமாம், இது வரைக்கும் ஒரு தரித்திரம், கஷ்டம் இருந்திருக்கலாம் நீங்கள் செய்கின்ற வேலையில்.
அந்த வேளையில் நீங்கள் பண்ணுகிற ஒவ்வொரு தொழிலில், அது விவசாயமாக இருக்கலாம், அது வீட்டில் செய்கின்ற வேலையாக இருக்கலாம், அல்லது நீங்கள் ஆஃபீஸ்க்கு சென்று செய்கின்ற செய்கின்ற வேலையாக இருக்கலாம், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் கர்த்தர் இந்த ஜூன் மாதத்தில் ஆண்டவர் நீங்கள் கையிட்டு செய்கின்ற ஒவ்வொரு காரியத்தில், ஒவ்வொரு வேலையில் நான் உங்களுக்கு நற்சீரை ஆசீர்வாதத்தை நான் உண்டாக செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இந்த ஜூன் மாதம் முழுவதும் இரட்டிப்பான ஆசீர்வாதத்தினாலும் இரட்டிப்பான நன்மையினாலும் நான் உங்களை திருப்தியாக்கி நடத்துவேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமென், ஆமென், ஆமென்.